Hi friends, welcome to Halima vlogs. சிட்டுக்குருவியின் ஆசை. இரண்டு தூக்குநாங்குருவிகள் ஒரு கூடு கட்டி அதில் வாசித்து வந்தன. ஒரு நாள் இரை தேட அவை இரண்டும் வெளியே போயிருந்த சமயத்தில் ஒரு சிட்டுக்குருவி பறந்து வந்து தூக்குநாங்குருவியின் கூட்டுக்குள் நுழைந்தது நுழைந்து கொண்டது. சிறிது நேரத்தில் ஒரு தூக்குநாங்குருவி பறந்து வந்து தன் கூட்டுக்குள் சிட்டுக்குருவி இருப்பதை பார்த்து, குருவி அக்கா, எங்கள் வீட்டுக்குள் எதற்கு நுழைந்தாய்? வெளியே போ என்றது. நான் போக மாட்டேன், உன்னால் முடிந்ததை பார்த்துக்கொள், இனிமேல் இது என் வீடு என்றது சிட்டுக்குருவி. தூக்குநாங்குருவி அங்கிருந்து வருத்தத்துடனும் யோசனையுடனும் பறந்து போனது. சிட்டுக்குருவி கூட்டில் ஹாயாக உட்கார்ந்து கொண்டிருந்தது. திடீரென்று தூக்குநாங்குருவிகளின் கூட்டம் பறந்து வந்து ஒவ்வொன்று வீரமான அகலத்தில் கொத்தி வந்து கூட்டின் வாசலை கொஞ்சம் கொஞ்சமாக அடைத்து பின் சிட்டுக்குருவியை கூட்டுக்குள் வைத்து ஓரடியாக அடைத்து பூசிவிட்டு பறந்து போனது. அடுத்தவர்களின் வீட்டுக்குள் நுழைந்த நுழைந்தது தவறு என தாமதமாக உணர்ந்த சிட்டுக்குருவி அந்த கூட்டுக்குள்ளேயே மூச்சடைந்து இருந்து போனது. நீதி: அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்பட்டால் இதுதான் கதி. Subscribe, like, share, support my channel. Next கதையில் பார்க்கலாம். Thank you for.